Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் திரு செல்வராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் வந்து பரபரப்பாயிட்டு இருக்கு. இந்த நிலையில காங்கிரஸ் கட்சி தன்னோட தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த தேர்தல் அறிக்கையை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து ஒரு உயிர் மூச்சா பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு கட்சியிலும் வந்து ஒரு உயிர் மூச்சாக பார்க்கப்படுகின்ற ஒரே இது வந்து தேர்தல் அறிக்கை தான். அந்த தேர்தல் அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் தேர்தல் களமே சூடு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தேர்தலுக்கும் தேர்தல் அறிக்கை ஒரு முழுமையா ஒரு சித்திரம் வரைஞ்சு ஒரு கண் வரையறது தான் முக்கியமான விஷயமா இருக்கு. ஒரு டிராயிங் மாஸ்டர் அப்படித்தான் முடிப்பார். ஓவியர் வந்து அப்படித்தான் முடிப்பார். அந்த கண்ணு திறக்கிறது தான் வந்து தேர்தல் அறிக்கை. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி, அகில இந்திய காங்கிரஸ் கட்சி வந்து இன்னைக்கு அந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்றால் மிகையல்ல. இந்தியா முழுவதும் வந்து தேர்தல் அறிக்கை வந்து மிக பேசப்படும் பொருளாக இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, மாநில அரசு எல்லா மாநில அரசுகளும் வந்து சில கோரிக்கைகள் வைப்பாங்க. அந்த கோரிக்கையின் உள்ளடக்கி இந்த தேர்தல் அறிக்கையை வெளிப்படுத்திக்கிறாங்க காங்கிரஸ் அப்படிங்கிறத நிலவரம். உதாரணத்துக்கு சொல்ல போனா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி இருக்கு?
அதாவது வந்து அகில இந்திய அளவுல இன்றைக்கு உலக சர்வதேச அளவிலும் சரி, சாதிங்கிறது வந்து ஒரு முக்கியமான பொருளாக, பேசும் பொருளாக பார்க்கப்படுகிறது. அந்த அர்த்தத்தில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுப்போம் என்று காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையில சொல்லிக்கிறாங்க. இது வந்து அனைத்து கட்சிகளுமே, தமிழ்நாட்டு உள்பட அனைத்து கட்சியுமே இந்தியா முழுவதும் வந்து வரவேற்கப்படக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனென்று கேட்டால், தமிழ்நாட்டுல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே வந்து இது சம்பந்தமா வந்து பல போராட்டங்கள் நடத்திக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லி அறிக்கைகள் மூலம் சொல்லிக்கிறாங்க, ஆர்ப்பாட்டங்கள் நடத்திக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து ஏற்கனவே இது முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களும் வந்து மத்திய அரசுக்கு கடிதம் எழுதிக்கிறாங்க. இப்புள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய அரசுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து எழுதிக்கிறாங்க. இதன் இடையே வந்து பீகார் மாநிலத்துல நிதிஷ்குமார் ஆட்சி தலைமையில ஆட்சி நடக்கிறது வந்து அந்த மாநில அரசு இது வந்து ஒரு சட்டமாவே இயற்றி அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தொடங்கிக்கிறாங்க. அதே சமயத்துல ஆந்திராவுல வந்து ஜெகன்மோகன் ரெட்டி சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லி எடுக்குவோம்னு சொல்லிட்டு அவரும் ஒரு ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்துல வந்து காங்கிரஸ் கட்சி தனது தேர்தல் அறிக்கையில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றுள்ளது. இது வந்து அனைத்து சமூக மக்களும் வந்து பயன்பெறும் வகையில் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இட ஒதுக்கீடா இருந்தாலும் சரி, கல்வி, பொருளாதாரம் இந்த வந்து சார்பு நிலைகளை எடுத்தாலும் சரி, எத்தனை சாதிகள் யார் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அறிந்து அதுக்கு உண்டான செயல் திட்டங்களை வகுக்கிறதுக்கும் சட்ட மசோதாக்களை நிறைவேற்றுறதுக்கும் இது வந்து பயன்படும் அப்படிங்கிறது வந்து உண்மை. இதன் அடிப்படையில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி சொல்லிக்கிறது வந்து இது வரவேற்கத்தக்கது. அடுத்தது ஒண்ணு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி தனது தேர்தல் அறிக்கையில நீட் தேர்வை பத்தி சொல்லிக்கிறாங்க. ஏற்கனவே நீட் தேர்வுல வந்து பல சர்ச்சைகளை உண்டாக்கிறது. 2014 இதுல வந்து காங்கிரஸ் வந்து தனது ஆட்சி காலத்துல வந்து இதை சொல்லியிருந்தாங்க. அதாவது அதுக்கு முன்னாடியே நீட் தேர்வு வந்து அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் பிரதான எதிர்கட்சிகளான பாரதிய ஜனதா உட்பட பல கட்சிகள் வந்து இதுல வந்து சொல்லிக்கிறாங்க. ஏன்னா வந்து நீட் தேர்வு நடத்துறது அவசியம், நடத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு இதை வச்சே பல தேர்தல்களை சந்திச்சு பல கட்சிகள் வீழ்ந்து போன சரித்திரங்களும் உண்டு. அதன் அடிப்படையில் வந்து திமுக இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து நீட் தேர்வை ரத்து செய்வோம் ஆட்சிக்கு வந்தவுடன் அப்படின்னு சொல்லி முதல் கையெழுத்து போடுவோம் அப்படின்னு நல்லா சொல்லிட்டு இருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட 1 கோடி கையெழுத்து வாங்கி இந்த நீட் தேர்வை நிறுத்துறதுக்கு குடியரசுத் தலைவருக்கு வந்து அனுப்புவோம் அப்படிங்கிற ரீதியாகவும் பேசியிருந்தாங்க, செயல்பட்டு இருந்தாங்க. இந்த அடிப்படையில் வந்து அதன் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி நீட் தேர்வை வந்து அந்தந்த மாநில அரசு விருப்பப்பட்டு எடுத்துக்கொள்ளலாம், வேண்டுமென்றால் வைத்துக் கொள்ளலாம், வேண்டாவிட்டால் ஒதுக்கிக் கொள்ளலாம் என்று ஒரு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. தேர்தல் அறிக்கையில் சொல்லிக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உண்டாக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி இந்த தேர்தலில் திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் இதன் மூலம் வாக்கு அறுவடை செய்யும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு.
காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வந்து திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பிரதிபலிக்கிற விதமா இருக்க கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக இது வந்து காங்கிரஸ் கட்சி வந்து கடந்த 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இல்லை. மத்தியில கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைஞ்ச 70-75 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து ஒரு 10 ஆண்டுகள் ஆட்சியில இல்லை அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா இது 2014ல இருந்து 2024 வரைக்கும் தான். இந்த 10 ஆண்டு காலகட்டம் தான் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இல்லாம இருக்குது. அதன் அடிப்படையில வந்து காங்கிரஸ் கட்சி வீழ்ந்து விடுமா இல்ல காணாமல் போய்விடுமா, அதுக்குண்டான வேலைகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி செஞ்சுட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல இந்த தேர்தல் அறிக்கை மிகப்பெரிய ஒரு உந்துகோலா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தேர்தலை நம்ம ஜெயிச்சே ஆகணும், ஆட்சியை பிடிச்சே ஆகணும், பாரதிய ஜனதா கட்சி வீட்டுக்கு அனுப்பியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு உள் உணர்வை வைத்துக் கொண்டு இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையா தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து வாக்குறுதிகள் அள்ளி விட்டுருக்காங்க. எல்லா தரப்பு மக்களுக்கும் நன்மை பயக்க வேண்டும், அதே சமயத்துல மாணவர்களுக்கும் நன்மை பயக்கணும், விவசாயிகளுக்கும் நன்மை பயக்கணும், படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு எல்லாத்துக்கும் 30 லட்சம் வேலை வாய்ப்பு, 30 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உடனடியாக வழங்கப்படும் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிறாங்க. இது வந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் வந்து தேர்தல் அறிக்கை வந்து அதாவது கண்காணிப்போடு, கருணையோடு, எழுச்சியோடு, ஆர்வத்தோடு, அறிவுத்தனத்தோடு தயாரிக்கப்பட்ட ஒரு தேர்தல் அறிக்கையா இருக்குது. இந்த தேர்தல் அறிக்கை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கும். காங்கிரஸ் கட்சி மத்தியிலே ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு இந்த தேர்தல் அறிக்கை மிக ஒரு துணையாக நிற்கும் என்பது உறுதியான உண்மையா தெரியுது. அதுல பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு, அதாவது உயர்ந்த சமூகத்தினருக்கு 10% இட ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி விட்டுருந்தாங்க இல்லையா? ஆனா பாத்தீங்கன்னா இவங்க என்ன செய்யறாங்க, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில அனைத்து சமூக மக்களும் பாதிக்கப்பட்ட, அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய அனைத்து BC, SC, ST, OBC, MBC அனைத்து இப்படி அனைத்து தரப்பு மக்களும் வந்து அதாவது பின்தங்கிய பொருளாதாரத்தில் பின்தங்கிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் 10% இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு வாரி வழங்கிக்கிறாங்க காங்கிரஸ் கட்சி. இதுவும் பெரிய ஒரு மக்கள் வாக்காளர்கள் மத்தியில வந்து ஒரு வரவேற்கத்தக்க கூடிய ஒரு செயலா இருக்கும் அப்படிங்கிறதா இது யதார்த்தமான உண்மையா தெரியுது. இப்படி பல கருத்துக்கள் எல்லாம் சொல்லிக்கிறாங்க. அது போக 2024 மார்ச் வரைக்கும் மாணவர்கள் வாங்கிய கல்வி கடன் ரத்து செய்யப்படும் அப்படின்றாங்க. இது வந்து மிகப்பெரிய மாணவர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி உண்டாக்கும். இது என்னன்னா மாணவர்களும் சரி, விவசாயிகளும் சரி, அதான் அனைத்து தரப்பு மக்களும் வாக்குகளை கவர வேண்டும் என்று ஒரு பயங்கரமான ஒரு தேர்தல் அறிக்கை தயாரிச்சுக்கிறாங்க. அதை அப்படித்தான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
இப்போ 3 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கு திமுக. போன தேர்தலையும் மாணவர்களோட கல்வி கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆட்சிக்கு வந்தாங்க. இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. இது வந்து மக்கள், மாணவர்கள் எல்லாமே எதிர்பார்த்த ஒண்ணு. இதே அறிக்கையை இப்பயும் திமுக வெளியிட்டிருக்காங்க. இதே தான் காங்கிரஸும் சொல்லுது. இது உண்மையிலே சாத்தியமாகுமா? இல்ல இது உண்மையிலே கல்வி கடன் தள்ளுபடி ஆகுமா? இன்னும் 2 வருஷம் ஆட்சி வந்து திமுக கையில இருக்குல்ல.
இது கவனிக்கப்படக்கூடிய ஒரு கருத்து தான் இது வந்து. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு வந்து தேர்தல் அறிக்கையில சில சில முக்கியமான தேர்தல் அறிக்கைகள் ஒன்றும் அமல்படுத்த தெரியல, முடியல அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்குது. கேட்டீங்கன்னா 5 லட்சம் கோடி கடன் இருக்கு. ஒருத்தரோட தலையிலும் வந்து 65,000 ரூபாய் வந்து ஒவ்வொருத்தரோட கடன் தலையில கட்டி விட்டுருக்காங்க. இது போக வந்து 2 கோடி 3 லட்சம் கோடி வந்து கடன் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy ஸ்டாலின் மேல வந்து பயங்கர குற்றச்சாட்டு வச்சுக்கிறாரு. இந்த சூழ்நிலையில வந்து கடன் வந்து எப்படி தள்ளுபடி செய்ய முடியும்? அது வந்து சில ஆயிரம் கோடிகள் வந்து செலவாகும். அப்படித்தான் போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில வந்து இது வந்து 3 வருஷம் போயிருச்சு. ஆனா இன்னும் வந்து அதை ரத்து பண்ணல அப்படிங்கிறது வந்து எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு. இது ஒரு ஒரு நியாயமான கோரிக்கை தான். இது வந்து எந்த அளவுக்கு திமுக மேல வந்து வாக்குகள் எதிராக திரும்புமா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியா தான் இருக்கு. ஆனா மாணவர்கள் கடன் வந்து ரத்து பண்ணல அப்படிங்கிறது வந்து இது காங்கிரஸ் கட்சிக்கு, இதுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் பொருந்தும். ஏன்னா வந்து அகில இந்திய அளவுல வந்து கொரோனா பாதிக்கப்பட்ட காலத்துல இருந்து மற்ற நாடுகளெல்லாம் ஒரு சர்வதேச அளவுல மற்ற நாடுகள் எல்லாம் வந்து பொருளாதாரத்துல ரொம்ப வீக்கா இருக்கு, பின்தங்கி இருந்துச்சு. அதே சமயத்துல இந்தியா வந்து தன்னோட எந்த வித சமரசம் செய்து கொள்ளாமல் பொருளாதாரத்துல வந்து கரெக்டா கொண்டு போயிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஆனா வந்து சர்வதேச நாடுகள்ல வந்து ஐரோப்பியா, லண்டன், அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் பார்க்கிற போது இந்தியா வந்து பொருளாதாரத்துல பின்தங்கி தான் இருக்குது. ஜிடிபி வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு, அதனால வந்து பங்குச்சந்தையும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து பரவலான கருத்து போயிட்டு இருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு இது தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். இது வந்து இதெல்லாம் தேர்தல் அறிக்கை மூலம் இப்படியெல்லாம் அள்ளி விட்ட கருத்துக்கள் எல்லாம் மக்களுக்கு சென்றடையுமா அப்படிங்கிறவா உண்மைதான், இது எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டாவது வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து 2000 கோடி 3000 கோடின்னு பல திட்டங்களை செயல்படுத்தி அறிவிச்சதோட சரி, அது செயல்படுத்தல. அதெல்லாம் செயல்படுத்துவாங்களா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியா இருக்குது. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பல திட்டங்கள் இந்த மாதிரி நிலுவையில் இருக்கு. அதெல்லாம் என்னாச்சு ஏதாச்சுன்னா புரியல. இது வந்து ஆனா இந்த தேர்தல் அறிக்கை வந்து ஒரு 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 கண்ணோட்டத்தோட பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறத பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு உறுத்தலான ஒரு தேர்தல் அறிக்கையா தான் இருக்குங்கிறத உண்மையா தெரியுது.
மத்திய அரசு பணிகள்ல பெண்களுக்கு 50% இட ஒதுக்கீடு.
அதாவது அதான் சொன்னேனே, ஏற்கனவே சொன்னேனே, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில வந்து எந்த தரப்பு மக்களையும் விட்டு வைக்கல, எல்லா தரப்பு மக்களையும் கவர் பண்ணி தான் அந்த தேர்தல் அறிக்கையை விட்டுருக்காங்க. அதன் அடிப்படையில வந்து பெண்களுக்கு ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட சர்வதேச அளவுல ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் புள்ளியியல் விவரங்கள் எடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 10 ஆண்டு காலத்துல பாரதிய ஜனதா கட்சி 10 ஆண்டு காலத்துல வந்து 80% மக்கள் வந்து வேலை இல்லாம, வேலையில் ஜாப்லெஸ், வேலை இல்லை, வீட்டுக்கு அனுப்பப்பட்டது அப்படிங்கிற ஒரு இதுல வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்குது பாரதிய ஜனதா கட்சி மேல. 80% மக்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம ஜாப்லெஸ்ஸா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சர்வதேச புள்ளி விவரங்கள் எடுத்து சொல்லியிருக்குது. இப்போ சமீபத்துல வந்து அந்த அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அது கூட இப்போ ஒரு ஆர்டிகிளாகவும் வெளியில பல பத்திரிகை, ஆங்கில பத்திரிகை எல்லாம் வெளிவந்துருச்சு. அது மிக பரவல பேசப்பட்டது. இப்போ வந்து ஐடின்னு சொல்லப்படுகின்ற இந்த தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியில வந்து கொத்து கொத்தா வெளியே வந்தாங்க வேலையை விட்டு. 20,000 பேர், 30,000 பேர், மிகப்பெரிய கம்பெனிகள் எல்லாம் வந்து மிகப்பெரிய, அதாவது 40 வயசு, 45 வயசு, 30 அப்படிங்கிற அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல வெளியே கொத்து கொத்தா வெளியே அனுப்புனாங்க வீட்டுக்கு. ஆனா அந்த அளவுல வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கல்ல இந்தியா இருந்துட்டு இருக்குங்கிறது வந்து யதார்த்தமான உண்மை. ஆனா அது வெளிப்படுத்தவே தெரியல. ஊடகங்களாகட்டும் பத்திரிகை ஆகட்டும் அதை வந்து இருட்டி அடைப்பு செஞ்சு வெளிவிடவே செய்யலாம இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல வந்து காங்கிரஸ் 30 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வரும் வழங்குவோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது போக மகளிருக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து, மகளிருக்கு இடஒதுக்கீடு வந்து ஏற்கனவே 50% வந்து பல ஆண்டு காலமா அது கோரிக்கையா இருந்துட்டு இருக்கு. ஆனா அதே சமயத்துல தமிழ்நாட்டுல வந்து 65% இடஒதுக்கீடு வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே வந்து அவங்க அதாவது பயன்பாடு கொண்டு வந்தாங்க. அதனாலேயே வந்து சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ வந்து காங்கிரஸ் கட்சி வந்து தேர்தல் அறிக்கை மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருக்கும், அது வாக்கு வங்கியும் அதிகரிக்கும் அப்படிங்கிறத உண்மை. இது எதிர்கட்சியான, அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இதை எப்படி பார்க்குது அப்படிங்கிறது போக போகத்தான் தெரியும்.
இப்போ மகாலட்சுமி திட்டத்தின் கீழே வந்து பெண்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி தன்னோட தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து மகளிர் உரிமை தொகை அதோட டிட்டோ தான் அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மகளிர் சுய உதவிக்குழு அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலா வந்து திமுக தான் அதை ஆரம்பிச்சாங்க. அந்த காலத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா அது வந்து அந்த சுய உதவிக்குழு வந்து கிட்டத்தட்ட மகளிருக்கெல்லாம் அது என்ன சொல்றது, பொருளாதாரத்துல பின்தங்கிய மகளிர் எல்லாம் வந்து ஒன்று கூடி ஒரு குழுக்கள் அமைத்து அந்த குழுக்கள் மூலம் வங்கி மூலம் பணத்தை பெற்று அதுல வந்து சிறு சிறு தொழில்களை செஞ்சு பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து சமூக ஒரு முன்னேற்றத்துக்காக, பொருளாதாரத்தில் முன்னேற்றத்துக்காக இது ரொம்ப பயன்படுமாற ஒரு சூழ்நிலையா இருந்துச்சு. இதன் அடிப்படையில வந்து மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்க வேணும்னு சொல்லிட்டு சென்ற தேர்தலில் 2021 தேர்தலில் திமுக அறிக்கை விட்டிருந்தாங்க, தேர்தல் அறிக்கை விட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில வந்து மகளிருக்கு உரிமை தொகை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அது கிட்டத்தட்ட 1,60,00,000 பேருக்கு விண்ணப்பங்களை பெற்று 1,20,00,000 பேருக்கு தான் வழங்கிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் 40 லட்சம் பேருக்கு வழங்கல. இது வந்து அதே பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு, சர்ச்சைக்குரிய இதா இருக்குது. இன்னும் இப்ப கிடைக்கப்படாதவங்க எல்லாம் வந்து இல்ல அனைத்து மகளிருக்கும் இது கிடைக்கணும் அப்படின்ட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. சில பேர் வந்து அந்த 40 லட்சம் பேருக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பல கேள்விகள், குளறுபடிகள் இருக்குது. இந்த திட்டத்துல இப்ப இந்திய அளவுல வர்ற போது கிட்டத்தட்ட பல மாநிலங்கள் கொண்ட இந்திய அளவுல வந்து இது வந்து பயங்கர சர்ச்சைகள் இருக்கு, பயங்கர குழப்பங்கள் ஏற்படுத்தும். இது காங்கிரஸ் எந்த விதமான செயல் திட்டங்களை நிறைவேற்ற போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது முடியுமா முடியாதா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இல்ல தேர்தலுக்காக சொல்றாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்போ நீட்டு, கியூட்டு போன்ற எக்ஸாம்கள் எல்லாமே மாநில அரசு விரும்புனா நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல GST 2.0 நாங்க வந்து மறுசீரமைப்பு பண்ணுவோம் அப்படின்றோம் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க.
இந்தியாவை வந்து டிஜிட்டல் மயமாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு modi அறிவிச்சு சில செயல் திட்டங்களை கொண்டு வந்தாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு டீ கடையிலேருந்து கார்பரேட் கம்பெனி வரைக்கும் எல்லாமே டிஜிட்டல் மயம் தான் இருக்குது. எல்லாமே ஜிபே இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து டிஜிட்டல் மயமாக்குனது உண்மைதான், இது வந்து மறுக்க முடியாதது. ஆனா அதே சமயத்துல வந்து இப்போ ஜிஎஸ்டி இப்ப நீங்க சொன்னீங்களா அந்த பாயிண்ட் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது வந்து பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா வந்து ஜிஎஸ்டினால வந்து சின்ன சின்ன தொழில்கள்லாம் இப்போ மெழுகுவர்த்தி தயாரிக்கிறவங்க, அந்த போல்டு தயாரிக்கிறவங்க, சின்ன சின்ன பொருள்களை தயாரிக்கிறவங்க, தச்சு தொழில் செய்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பெருமளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி அந்த பொருளை வந்து சந்தைக்கு கொண்டு வந்து அதன் மூலமா கிடைக்கிற போது சில அதுல ஜிஎஸ்டியும் அப்படிங்கிற போது பாத்தீங்கன்னா, ஒரு 10 பைசான்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருளோட விலை 10 பைசான்னா அதுல ஜிஎஸ்டிக்கு வந்து இவனுக்கு லாபமே வந்து 3 பைசா தான் வரும். அந்த 3 பைசாவும் ஜிஎஸ்டி மூலம் முடங்கி போயிடுது. மூலதனத்துக்கு 7 பைசா போயிடுது. அப்ப இவன் வச்சுட்டு என்ன தொழில் செய்ய முடியும்? ஸோ வந்து ஜிஎஸ்டி முழுமையா ஒழிக்கணும் அப்படிங்கிறதா எதிர்கட்சிகளோட கருத்து. இதுல வந்து ஜிஎஸ்டி வந்து எந்த அளவுக்கு காங்கிரஸ் அதை எடுத்துக்கிறாங்க அப்படின்ட்டு, ஏன்னா ஏற்கனவே வந்து நிதியமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து கிட்டத்தட்ட நடுத்தர மக்களுக்கு வந்து பாதிக்கக்கூடிய திட்டங்களா தான் கொண்டு வந்து இது பண்ணாரு. இது வந்து கவனிக்கப்படக்கூடிய ஒன்றுதான். இது வந்து காங்கிரஸ் எப்படி எடுத்துக்குன்னு தெரியல. ஆனா வந்து காங்கிரஸும் bjp யும் இந்த விஷயத்துல ஒரே மாதிரிதான் இருக்கிறாங்க. ஏன்னா மக்களை வாட்டி வதைக்கிற திட்டங்களை தான் இப்படி கொண்டு வர்றாங்க. வரியாகட்டும் இல்ல மற்ற இதாகட்டும் எல்லாத்துலயுமே வந்து பொதுமக்கள் மத்தியில சுமைகளை சுமத்தி தான் போயிட்டு இருக்காங்க. இப்ப வந்து ஒரு கேஸோட விலை வந்து கிட்டத்தட்ட 1000 ரூபா 1100 ரூபா பக்கத்துல வருது. இப்ப வந்து தேர்தலுக்காக 100 ரூபா கம்மி பண்ணி இது வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு வியாபார அதாவது வாக்கு வங்கிக்காக சில யுத்திகளை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து கவனிக்கப்படக்கூடிய ஒன்று. இது இப்போ போக போக தெரியும் காங்கிரஸ் கட்சி என்ன செய்ய போறாங்க, இது எந்த அளவுக்கு வரும்னு. ஆனா தேர்தல் அறிக்கை வந்து மிக அற்புதமான தேர்தல் அறிக்கையா பார்க்கப்படுது.
இப்போ வந்து தேர்தல் களத்துல வந்து ராமநாதபுரம் மற்றும் தேனி தொகுதி கள நிலவரம் எப்படி இருக்கு? அங்க ops எந்த மாதிரி இருக்கிறாரு, இங்க ttv thinakaran எந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்காங்க?
இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நட்சத்திர தொகுதிகள்ன்ட்டு ஒரு 6-7 தொகுதிகள் இருக்கு. அதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ராம்நாடு தொகுதி, ஏற்கனவே வந்து ராமநாதபுரம் தொகுதி வந்து பிரதமர் modi அவர்கள் நிற்கிறதாக பேச்சு அடிபட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருக்கு பதிலா நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம், தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சர், பல 3 முறை முதலமைச்சராக, இடைக்கால முதலமைச்சராக வந்திருக்கிறாரு. ஜெயலலிதா ஒரு முறை சிறைக்கு சென்ற போதும், உணவு அதாவது உடல்நிலை பாதிக்கப்பட்ட போதும், வழக்கு நிலுவையில் இருக்கிற போதும் அது வந்து அந்த சமயத்துல வந்து ஒரு முதலமைச்சர் ஆனாரு. முதலமைச்சர் ஆகி வந்து அதாவது ஒரு அரசியல்ல சமீப காலமா ttv thinakaran வந்து இந்த முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பஃபூன்னு சொன்னாரு. இது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, ஓ பன்னீர்செல்வம் அரசியல்ல பஃபூன் அப்படிங்கிறது வந்து அதுதான் யதார்த்தமான உண்மை. அவ தும்ப விட்டு வாழ பிடிப்பாங்களேங்கிறத கதையா வந்து தனக்கு கிடைத்த பதவிகளை வந்து கரெக்டா பயன்படுத்தாம தும்ப விட்டு வாழை பிடிச்ச கதையா போய் இன்னைக்கு யாரோ எங்கேயோ ஒரு தொகுதி சம்மந்தம் இல்லாத தொகுதியில போய் ராம்நாடு அப்படிங்கிற தேனி தொகுதி சொந்த தொகுதி விட்டுட்டு ராம்நாடுல போய் நிக்கிறாரு. இது வந்து ஒரு அரசியல் பஃபூன் ops அப்படின்னா பொருத்தமா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அங்கேயே ஏற்கனவே கூட்டணி கட்சியான முஸ்லீம் லீக் கட்சிக்கு வந்து கொடுத்துருக்காங்க திமுக.
ஸ்டக் ஆயிடுச்சுப்பா, அங்க வருதா? எனக்கு ஸ்டக் ஆயிடுச்சு, அங்க வருதா?
அதுல அது பாத்தீங்கன்னா admk தேர்தல் நடத்திக்கிறாங்க. இப்படி பல பேர் அங்க தேர்தல் நிற்கிற போது அங்க வந்து இவரு சமூகத்தை நம்பியே அங்க போய் நிற்கிறாரு அப்படிங்கிறத அவர் பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் இவர் சார்ந்த சமூகம் மறவர் சமூகம் வந்து அங்க நிக்குது அப்படிங்கிற அடிப்படையில் இவர் அதை அவருடைய பேசிக்கலா போய் அங்க தேர்தல் நிற்கிறாரு. அந்த தொகுதி நிலவரத்தை பத்தி பார்க்கணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 லட்சம் ஓட்டு இருக்குது. அந்த 14 லட்சம் ஓட்டுல வந்து மறவர் சமூகம் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் வரும். அதே சமயத்துல தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒரு 3.5-4 லட்சம் இருக்கு. அதுபோக மீனவர்கள், கோனார், இப்படி பல சமூகங்கள் வந்து கணிசமான வாக்குகள் இருக்கிற ஒரு தொகுதியா இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா மல்லர் மீட்பு கழகம் அப்படிங்கிற சார்புல வந்து செந்தில் மல்லர் அப்படிங்கிறவர் நிற்கிறார். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த செந்தில் மல்லர் நிற்கிறாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 3 லட்சம் 4 லட்சம் வாக்குகளை அறுவடை செய்வேன், எங்களோட மக்களை மையமா வச்சு பேசி அதை வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பிரச்சாரத்துல கிளம்பி இருக்கிறாரு. இது வந்து அங்க வந்து ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா வந்து ops அவர் வந்து பலாப்பழத்தில் சின்னத்துல நிற்கிறாரு. திமுக சின்னத்துல சாரி அங்க வந்து நவாஸ் கனி வந்து தன்னோட ஏணி சின்னத்துல நிற்கிறாரு, கூட்டணி கட்சியான. இப்படி admk நிற்கிறாங்க. இப்படி பாத்தீங்கன்னா அங்க வந்து பலதரப்பட்ட மக்கள் தன்னோட சமூகத்தவோ இல்ல கட்சிகளவோ சின்னத்தவோ நம்பி நின்றுக்கிற அந்த காலகட்டத்துல வந்து ops ஓ பன்னீர்செல்வம் என்பவர் வந்து அங்க பெரிய ஒரு சமூகத்தை நம்பி அங்க தேர்தல் களத்தில் நின்றிருக்காரு. இந்த தேர்தலுக்கு பின்னாடி அவரோட அரசியல் எழுமா இல்ல வீழுமா, இது இதோட அரசியல் சமாதி கட்டிடுவாங்களா அப்படிங்கிறது வந்து இந்த தேர்தல் முடிவை பத்தி முடிவு சொல்லு. இது வந்து ops வந்து எத்தனையோ அதிமுகவில் எத்தனையோ சர்ச்சைகளை உண்டாக்கி சின்னத்தை உண்டாக்கி கட்சியை காப்பாத்துறதுக்காக அவர் வந்து பொதுக்குழுவுல பயன்பட்ட செயல் பெயர் பேசின விதங்கள், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது, இப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவர் தோல்வி முகமாக இருந்துட்டு இருக்காரு. இந்த தோல்வியினோட உச்சம் தான் வந்து ராம்நாடுல வந்து அவர் போட்டியிடுறாரு. இந்த அது வந்து பலாப்பழம் வந்து நல்ல பலாப்பழமா இல்ல அழுகி போன பலாப்பழமா அப்படிங்கிறது வந்து போக போக தெரியும். எனவே வந்து இந்த ராம்நாடு தொகுதியில வந்து அவர் ஜெயிக்கிறதும் தோக்குறதும் அவருக்கு அரசியல் அனாதை, ஏற்கனவே அரசியல் அனாதை ஆகிட்டார் அவரு. இந்த காலகட்டத்துல வந்து அவர் இதுக்கு மேல வந்து வளருவாரா, இல்ல அரசியல் இருப்பாரா, இல்ல அரசியல வீழ்ச்சி அடைஞ்சு காணாம போயிடுவாரா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய பேசும் பொருளா இருந்துட்டு இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் வந்து ops ஒரு பஃபூன் அப்படிங்கிறது வந்து உண்மையான நிலவரத்தை இந்த களம் சொல்லுது அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. அதே சமயத்தில் தேனி தொகுதியில் வந்து ttv thinakaran அவர் வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உண்டாக்கி கட்சியை கொண்டு போயிட்டு இருக்காரு. அவர் குக்கர் சின்னத்தில் நிற்கிறாரு. அவர் கேட்காமலேயே அவருக்கு குக்கர் சின்னம் கொடுத்துக்கிறாங்க. அவர் ஏற்று தங்கத்தமிழ் செல்வன் நிற்கிறாரு. ஏற்கனவே வந்து ஒரு பரபரப்பு கொள்கை பரப்பு செயலாளர் திமுகவில் ஒரு நல்ல பதவி கொடுத்து உட்கார வச்சிருந்தாங்க. இவருக்கு அவருக்கும் குரு இல்லை, இவர் சிசியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருந்தது. அவர் மறுத்துக்கிறாங்க. ஆனா அது சமயத்துல வந்து ttv thinakaran வந்து எல்லா தொகுதியும் தென் மாவட்டங்கள் உள்ள எல்லா தொகுதிக்கும் ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அங்க இன்னும் சொல்ல போனா ஒரு குட்டி தலைவரா அவர் பார்க்கப்படுறாரு. அங்க எல்லா தொகுதிக்கும் போறாரு. தென்காசிக்கு போறாரு, கன்னியாகுமரி, தென்காசி, அப்புறம் வந்து இங்க தேனி, திருச்சி, இப்படி எல்லா தொகுதிக்கும் அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வாக்குகளை திரட்டி வந்துட்டு இருக்காரு. இது வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய ஒரு பலமா தான் இருக்கு. ஏன்னா கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட தென் மாவட்டங்கள் ஓரளவுக்கு செல்வாக்கு பெற்றவர் ttv thinakaran ஒரு 5% ஓட்டு வாங்கியிருந்தாரு. அது வந்து இவருக்கு வந்து வருமா வராதான்னு தெரியல. இவர் ரெண்டு கட்சி ரெண்டு சின்னத்துல, அதாவது ரெண்டு தொகுதியில தான் போட்டிடுறாரு. ஒண்ணு தேனி, ரெண்டாவது திருச்சி. இவர் எந்த அளவுக்கு நீ இங்க வந்து ஓட்டு வாங்குவாரு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அவரோட குறிய வந்து குறி வச்சு தர்றத வந்து edappadi palanisamy தான். ஆனா அவரு இதெல்லாம் பெரிய பொருட்படுத்தாம தான் கொண்டு போயிட்டு இருக்காரு edappadi palanisamy. இவரை வந்து சரி சட்டை பண்றது கூட கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவரோட ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி 28-30% வச்சிருக்கிற ஒரு admk கட்சி வந்து தன்னை வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. இந்த இவர் எதிர்பார்க்கறது என்னன்னா இந்த தேர்தலோட வந்து அதிமுக வீழ்ச்சி அடைஞ்சிரும், அதை வந்து கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு தவறான கணக்கு போட்டு கொண்டு போயிட்டு இருக்காரு. ஆனா அது கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம edappadi palanisamy அவர்கள் தன்னோட வித்தியால, தன்னோட பிரச்சாரத்தால கட்சியை வந்து யாருமே வெளியே போகாத அளவுக்கு கட்டுக்கோப்பாக அதிமுகவை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இவர் வந்து மற்ற தொகுதிகளில் வந்து இல்ல கோவை உள்பட பல தொகுதிகளை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9, 8, 9 தொகுதியில வந்து கணக்கு வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல வந்து வென்றே ஆக வேண்டும் என்று ஒரு 10 தொகுதியில வந்து கிட்டத்தட்ட ஒரு 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களோட அதிமுக வர தகவல் எல்லாம் இருந்துட்டு இருக்கு. ஸோ வந்து அப்படிங்கிற காலகட்டத்துல இந்த தேர்தல் களம் இன்னும் காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கை வெளியிட்ட நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்கப்படும் அப்படிங்கிறதுதான் யதார்த்தமான கள நிலவரமா இருக்கு.
எங்களோட சேர்ந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.